மக்களே.
ஐ தாத்தா, எப்போ வந்தீங்க? ஆச்சிய கூட்டு வரலையா? அம்மா இங்க பாரு, தாத்தா வந்திருக்காங்க.
அப்பா எப்போ வந்தீங்கப்பா? காலையில கூட நீங்க ஃபோன் பண்ணும்போது நீங்க வருவீங்கன்னு சொல்லவே இல்லை. அம்மாவை கூட்டிட்டு வரலையா?
இல்ல மக்களே, பிள்ளைக்கு லீவ் விட்டாங்க நீ சொன்னல, அதான் பிள்ளைய கூட்டு போலான்னு வந்தேன்.
ஐ ஜாலி, தாத்தா வீட்டுக்கு போறேன்.
எப்பா இவளை போய் கூட்டிட்டு போக போறேன்னு சொல்றீங்க? இவ பயங்கரமா சேட்டை பண்ணுவாப்பா. அம்மா பாவம்.
எம்மா சும்மா இருமா, நீ மட்டும் உன் தாத்தா வீட்டுக்கு சின்ன பிள்ளையில போகவே மாட்டியா? நான் போனா என்னவா?
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சேட்டையே பண்ண மாட்டேன், ரொம்ப நல்ல பிள்ளையா இருப்பேன். நீ எங்க அம்மா அப்பாவை போய் பாடா படுத்திருவிய. அப்பா இருங்கப்பா, நான் போய் உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரேன்ப்பா.
தாத்தா வாங்க தாத்தா, இதுல உட்காருவோம்.
ம் சரி மக்கா.
தாத்தா நீங்களே சொல்லுங்க தாத்தா, என்னைய அம்மா எப்ப பார்த்தாலும் சாட்டை பண்றேன் சாட்டை பண்றேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்க அம்மா சாட்டையே பண்ண மாட்டாங்க, நல்லா படிப்பேன்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் உண்மையா?
யாரு உங்க அம்மாவா? அவ சேட்டை பண்ண மாட்டான்னு யாரும்மா சொன்னா? எல்லா ஊர்ல உள்ள எல்லா வம்பு சண்டையும் அவ தான் இழுத்துட்டு வருவா. இவ படிப்பாளா? படிக்கவே மாட்டாமாக்கா. என்கிட்ட எப்பவும் அடி வாங்கிக்கிட்டே தான் இருப்பா.
என்ன தாத்தா சொல்றீங்க?
உங்க அம்மா சரியான அருந்த வாளு, பயங்கரமா சேட்டை பண்ணுவான்னு சொல்றேன்.
அப்பா இந்தாங்கப்பா, காஃபி எடுத்துக்கோங்கப்பா.
அம்மா நான் போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு கிளம்ப போறேன்.
ஏட்டி நீ தான் சேட்டை பண்ணுவ, நீ ஒரு இடமும் போகக்கூடாதுன்னு நான் சொல்ல தானே டீ செஞ்சேன். அப்புறம் எங்க டீ ட்ரெஸ் எடுத்துட்டு கிளம்ப போற?
உன்னோட நான் சேட்டை கம்மியா தான் பண்றேன். உன் வண்டவாளத்தெல்லாம் தாத்தா தண்டவாளத்துல ஏத்திருக்காங்க. போ, நான் போய் ட்ரெஸ் எடுத்துக்க போறேன். தள்ளு.
எப்பா என்னப்பா அவட்ட சொன்னீங்க என்னைய பத்தி?
<laughs> உண்மையதான் மக்கா சொன்னேன்.